கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பமான அனுர அரசாங்கத்தின் கைது வேட்டையில் முதல் இரையானவர் பிள்ளையான். அடுத்து அவரின் சகாவான இனிய பாரதி கைது செய்யப்பட்டதோடு அவரின் சாரதியும் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைதுகளின் பின்னர் மட்டக்களப்பு மட்டுமின்றி கிழக்கு மாகாணமே ஒரு பதற்றமான சூழலுக்குள் தள்ளப்பட்டிருந்தது. கைதுகள், தேடுதல்கள் என கிழக்கு மாகாணமெங்கும் சிஐடியின் பிரசன்னத்தை பார்க்க முடிந்தது. இவ்வாறான நிலையில் இனிய பாரதியின் சகாவான தொப்பி மனாப் என்று அழைக்கப்படும் முன்னாள் திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினரான சி விக்கினேஸ்வரன் என்பவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்து கொழும்புக்கு கொண்டு சென்றுள்ளனர். தற்போதைய நிலைமைகளை பார்க்கும்போது எதிர்வரும் காலத்தில் கருணாவும் கைது செய்யப்படலாம் என்றே தோன்றுகிறது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது தற்போது நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது போலவே தோன்றுகிறது. அப்படி கேட்பது போன்றவாறான சம்பவங்களே கடந்த இரண்டு மூன்று நாட்களில் இடம்பெற்றுள்ளன. கடந்த நாட்களில் போலீசார் சிலரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பதும் சற்று விவகாரமான தகவலாகவே தெரிகிறது. கிழக்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் கடத்தல்கள் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பிலான பல விடயங்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டதோடு சகல குற்றச் செயல்களும் அதிர்ச்சி செய்திகளாக அம்பலமாகின்றன. இங்கே குறிப்பிட்ட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது மிக முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த காலகட்டத்தில் தான் கருணாவும் பிள்ளையானும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்று மட்டக்களப்பு உட்பட கிழக்கு மாகாணம் முழுவதையும் தமது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்த காலகட்டம். அப்போதுதான் கிழக்கு மாகாணத்தில் படுகொலைகளும் காணாமல் ஆக்கலும் அதிகரித்திருந்தன. தற்போது இடம்பெறும் கைதுகளும் அந்த விவகாரங்களை மையமாக வைத்தே இடம்பெறுகின்றன. இப்படியாக கைது செய்யப்பட்டவர்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அரச சாட்சிகளாக மாறுவதும் தம்முடன் இணைந்து குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களையும் காட்டிக் கொடுக்கும் செயல்பாடுகளிலும் இறங்கியுள்ளனர். இப்படியாக தொடர் கைதுகளின் அடுத்த கட்ட கைது கருணாவாகத்தான் இருப்பார் என்பது பலரது கணிப்பாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இவ்வாறாகவே இனிய பாரதியின் சகா கைது செய்யப்பட்டதோடு அம்பாறை மாவட்ட தமிழ் பகுதிகளில் கடந்த காலங்களில் இயங்கி வந்த இனிய பாரதி தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முகாம்கள் மற்றும் மயானங்களில் இரண்டு தினங்களாக குற்றப்புலனாய்வு பிரிவு சோதனை முன்னெடுத்துள்ளது. அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உட்பட இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி எட்டுக்கு இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற சம்பவங்களுடன் தொடர்புபட்ட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை கடந்த ஆறாம் தேதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவெளி பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்தனர். இந்த கைதை அடுத்து இனிய பாரதியின் முன்னாள் சாரதியான செந்தூரன் கடந்த ஒன்பதாம் திகதி பொத்துவிலில் இருந்து மட்டக்களப்புக்கு தனியார் போக்குவரத்து பேருந்தை செலுத்தி சென்ற போது கல்முனை நகரில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கொழும்பிலிருந்து சென்ற சிஐடியினர் தம்பிலுவில் மகாவித்தியாலயத்திற்கு அருகில் பாடசாலை வீதியில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் இயங்கி வந்த இனிய பாரதியின் காரியாலயத்தை முற்றுகையிட்டு சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வாறே தம்பிலுவில் பிரதான வீதியில் இயங்கி வந்த டி எம் வி பி முகாம், தம்பட்டையில் இயங்கி வந்த முகாம், திருக்கோவில் மயானம் போன்றவற்றுக்கு சென்று சோதனையில் ஈடுபட்டதுடன் கல்முனை தலைமையக காவல்துறை பிரிவில் அமைந்துள்ள தாளவட்டுவான் சந்திக்கு அருகாமையில் உள்ள பாரிய வீடு ஒன்றில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்களை வெள்ளை நிற ஆடை அணிந்து இரண்டு வெவ்வேறு ஜீப் வண்டிகளில் அழைத்து வந்து சோதனையிட்டனர். இதன் பின்னர் சம்மாந்துறையில் செயல்பட்ட முகாம் உட்பட அந்த காலப்பகுதியில் அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதேசங்களில் டி எம் வி பி முகாம்களாக செயல்பட்ட முகாம்களுக்கு சென்று சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டு அங்கு சந்தேகத்திற்கிடமாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளின் நிலத்தை தோண்டி சோதனையிடுவதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையிலேயே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த இனிய பாரதி மற்றும் ஒரு சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான தொப்பி மனாப் என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி விக்னேஸ்வரன் என்பவரை அவரது வீட்டில் வைத்து சிஐடியினர் கைது செய்து கொழும்புக்கு விசாரணைக்காக கொண்டு சென்றனர். இதேவேளை குற்றப்புலனாய்வு துறையின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி எட்டுக்கு இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் குறித்து நீண்ட விசாரணையை மேற்கொண்டது. இந்த விசாரணையில் முதல் சந்தேக நபரான இனிய பாரதி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய கருணா அம்மான் பிரிவின் திருக்கோவில் பகுதியில் உள்ள ஆயுதமேந்திய முகாமின் தலைவராக பணியாற்றியவர். இப்போது இனிய பாரதி தொடர்பில் மேலதிக தகவல்களை பெறும் நோக்கில் மட்டக்களப்பில் தற்போது தீவிர சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சோதனை நடவடிக்கைகள் எதற்காக என்று பார்த்தால், தற்போது கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்கள் நீதிமன்றில் சமர்ப்பிப்பதற்கான போதுமான ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் மேலதிக ஆதாரங்களை பெறுவதற்காக சிஐடியின் சிரேஷ்ட அதிகாரிகள் தற்போது மட்டக்களப்பில் களமிறங்கியுள்ளனர். இனிய பாரதி தொடர்பில் சில விடயங்களை குறிப்பிட வேண்டுமானால், கருணா பிள்ளையான் இனிய பாரதி என்ற கூட்டணி அமைந்திருக்கும் போதும் சரி, பின்னர் பிள்ளையான் கருணாவிற்கிடையில் பிளவு ஏற்பட்டதன் பின்னர் ஆரம்ப காலகட்டத்தில் கருணாவுடனும் பின்னர் கருணாவை விட பிள்ளையானின் கை கிழக்கு மாகாணத்தில் ஓங்கியிருக்கும் போது பிள்ளையானுடனும் இணைந்து செயல்பட்டு வந்தார்.
அதன்போது திருக்கோவில் பகுதியை மையமாக வைத்தே அவரின் செயல்பாடுகள் இடம்பெற்றிருந்தன. இவ்வாறான அவரின் செயல்பாடுகள் கட்டுக்கடங்காது சென்றிருந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி அம்பாறையில் உள்ள இனிய பாரதியின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் ஒன்றை மக்கள் முன்னெடுத்தனர். அப்போது கடத்தி சென்ற எமது பிள்ளைகள் எங்கே, எம்மிடமிருந்து சூறையாடிய எமது சொத்துக்கள் எங்கே என்றவாறான பல கோஷங்களை எழுப்பி மக்கள் போராட்டம் முன்னெடுத்திருந்ததோடு திருக்கோவிலில் அவர் வசிக்கின்ற வீட்டில் பதுங்கு குழி இருப்பதாகவும் அதில் ஆயுதங்களுடன் தங்களிடமிருந்து கொள்ளையடித்த அல்லது பறிமுதல் செய்த நகைகள் இருக்கின்றன, அதனை எமக்கு மீட்டு தாருங்கள் என கூறியும் மக்கள் திரண்டு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இப்படியாக பிள்ளையான் இனிய பாரதி மீது தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ள விசாரணைகள் அனைத்துமே முன்னைய காலத்தில் அவர்கள் செய்த அராஜகங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுவதே தவிர புதிதாக எந்த குற்றச்சாட்டுகளோ வழக்குகளோ இல்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இவ்வாறாக இனிய பாரதியின் குற்றச்செயல்கள் பட்டியலிடப்படும் இதே நேரம் இனிய பாரதியின் வலதுகரமாக செயல்பட்ட சீலனை பற்றியும் கூற வேண்டுமானால் இனிய பாரதியின் அத்தனை குற்றச்செயல்களிலும் இவர் தொடர்பு பட்டிருந்தார். ஆனால் இப்போதும் அவர் சுதந்திரமாக நடமாடுகிறார். அதே போன்று மதி என்பவரும் இனிய பாரதியின் கடத்தல், கொலை, கொள்ளை என்பவற்றுடன் தொடர்புடையவரே என்பதும் முக்கியமாக சுட்டிக்காட்டத்தக்கது. இவர்கள் இருவரும் இன்று வரை சுதந்திரமாகவே சுற்றித் திரிகின்றனர். இவை அனைத்தும் மக்களின் போராட்டங்கள் மூலமே பூதாகரமாக வெளிவந்தன. அப்போது மக்கள் வெளிப்படுத்தியிருந்தாலும் அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் பிள்ளையானை கைது செய்து விசாரணை செய்திருந்தாலும் பின்னர் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தால் அவர் பாதுகாப்பாக வெளியே வந்து மீண்டும் நாடாளுமன்றில் தன்னை தலைவனாகவும் கிழக்கின் மீட்பனாகவும் காட்டிக்கொண்டு ராஜபக்சர்களின் நிழலில் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆனால் இப்போது அனுரகுமார ஆட்சியில் அவர் கைது செய்யப்பட்டதோடு அவருடன் தொடர்பு பட்டிருந்த அத்தனை பேரும் தேடி தேடி வேட்டையாடப்படுகின்றனர். அத்துடன் மக்கள் வெளிப்படுத்திய விடயங்கள் தொடர்பில் இதுவரை விசாரணைகளை முன்னெடுக்காது விட்டது யார் என்பது தொடர்பிலும் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது பிள்ளையானின் கைதை விடவும் இனிய பாரதியின் கைதின் பின்னாலே பல அதிர்ச்சிகர தகவல்கள் வெளிவருகின்றன. எனவே இப்போது அரசாங்கத்திற்கு விசாரணையின் அறிக்கைகளை நீதிமன்றில் சமர்ப்பிக்க வேண்டிய தேவை இருப்பதால் இந்த விசாரணைகளை அரசாங்கம் முறையாக கையாண்டு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட பிள்ளையான், இனிய பாரதி உள்ளிட்ட அனைவரையும் நீதிமன்றில் நிறுத்துவதற்கான மேலதிக வலுவான ஆதாரங்களை பெற்றுக்கொள்வதற்கான செயல்பாடாகவே தற்போது சிஐடியின் சிரேஷ்ட அதிகாரிகள் மட்டக்களப்பில் ஒவ்வொரு அங்குலமாக தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். இந்த அதிரடி களமிறங்கலின் அடுத்த நகர்வாக இனிய பாரதியின் சொத்துக்கள் மற்றும் அவரை இயக்கும் பினாமி யார் என்பது தொடர்பில் தற்போது விசாரணை தீவிரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இனிய பாரதி தற்போது பயன்படுத்தும் வாகனம் தவிர மற்றைய அனைத்து சொத்துக்களும் அவருடைய பெயரில் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. எனவே இது தொடர்பிலும் இந்த சொத்துக்களுக்கு சொந்தக்காரர் யார் என்பது தொடர்பிலும் தேடுதலும் விசாரணைகளும் ஆரம்பித்துள்ளன. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது தன் இனத்தையே தானே அழித்த மகா கொடூரம் தற்போது பூதாகரமாக வெளிவருவதை பார்த்து மக்கள் அதிர்ச்சியின் உச்சத்தில் இருக்கின்றனர். இது மட்டுமின்றி இனிவரும் காலங்களிலும் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவருமா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.